Parking ஆஸ்கர் வரைக்கும் போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அண்டு தொடர்ந்து அடுத்தடுத்த ஸ்கிரிப்ட்ஸும் இது ஒரு ஒரு லெவலுக்கு மேலே நம்ம போகிறோம் அப்படின்ற போது அது எந்த அளவுக்கு ப்ரெஷராக இருக்கணும் அடுத்தடுத்த ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுறது?
Parking வந்து ரொம்ப ஸ்பெஷல். அது ரிலீஸ்க்கு முன்னாடியே எப்படி இந்த படத்துக்கு எனக்கு ஒரு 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 நம்பிக்கை இருக்கோ அதே மாதிரி அந்த படம் ரிலீஸ் ஆகும்போதும் ஒரு ந நம்பிக்கை இருந்தது, ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும்னு.
ஒரு வைப் இருந்ததும் அந்த வைப்.
ஸோ அது கரெக்டாக ட்ரான்ஸ்லேட் ஆச்சு ஸ்க்ரீனில், ஆடியன்ஸ் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் லப்பர் பந்தை பொறுத்த வரைக்கும் எமோஷன்ஸாகவும் படமாகவும் இன்னும் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஒரு ரூரல் கேரக்டர் பண்ணுறேன்.
மேம், ஃபஸ்ட்டு வதந்தியில் பார்த்தோம், அதுலேயே உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தது.
எந்த வதந்தி அது?
அதுவே வதந்தியாக இருக்கே, அதுவே வதந்தியாக இருக்கே, பார்த்தீங்களா இப்போ வந்துருச்சா?
ஏகப்பட்ட நாங்கள் ஏகப்பட்ட வதந்தி சொல்கிறோம்.
அவர் அவர் ஃப்ளோக்கு வந்துட்டாரு.
Parking டூனா அதுவும் சொல்லிடுங்க.
ஸோ அதுதான் Parking டூ.
பண்ணுறாங்க, யோசிச்சது
அது இல்லை இல்லை,
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
என் என் என்னை விட்டு ராம் பண்ணிட்டாப்புலனா
நியூஸ்லாம் நிறைய வந்தது, அதெல்லாம் கேட்டேன்.
ஆமாம்,
அப்படின்ற. இல்லை இல்லை அப்படி இல்லை, ராம் எழுதிட்டு இருக்காரு ஸ்கிரிப்டு.
அப்புறம் இவரை விட்டு நான் லப்பர் பந்து டூ பண்ணிடுவேன்.
ஸோ அப்போ உங்களுக்கும் ராமுக்கு ஏதோ தொடர்பு இருக்கு, உங்களுக்கும் ராமுக்கு ஏதோ தொடர்பு இருக்கு.
maalaimalar நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான interview நம்ம கூட லப்பர் பந்து டீம் தான் இருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம்.
வணக்கம்,
ரொம்ப ஹாப்பி உங்கள் எல்லாரும் மீட் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு சில படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல வைப் ஒன்று இருக்கும், அந்த படம் ஹிட் ஆகிடும் அப்படின்ற ஒரு ஃபீலில் இருக்கும். அந்த ஒரு ஃபீலில் லப்பர் பந்து இருக்குன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
thank you.
அது எல்லா இடத்துலையும் நீங்கள் அந்த ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கும். ஒரு க்ரூ மெம்பராக உங்களுக்கு எப்படி இருக்குது எல்லாருக்குமே? அண்ணனுக்கு மைக் இருக்குது.
ஆ நீங்கள் ஆரம்பிங்க, சொல்லுங்கள்.
ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னா சில விஷயங்கள்லாம் அதுவாக நம்ம எவ்வளோ பண்ணாலும் அது ஆகாது. ஆர்கானிக்காக ஆகிறது தான் எப்போயுமே பெட் பெஸ்ட்டாக இருக்கும். கோ சந்தோஷமாக தான் இருக்கும். இப்போ நாங்கள் அந்த கான்ஃபிடென்ட்டை இருபதாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் அதிகமாகணும்.
இல்லை, இந்த படத்தை கொஞ்சம் இந்த இண்டஸ்ட்ரியில எல்லாம் நிறைய நிறைய இல்லை, ஒரு சில பேர் பார்த்துருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து வந்த ஃபீட்பேக்கு அது வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அது ஒரு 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 அமௌண்ட் ஆஃப் கான்ஃபிடென்ஸ் கொடுத்துருக்கு. இதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் இந்த ப்ரெஷ் ஷோ, அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லோரும் ஆடியன்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு திருப்தி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா அந்த பொருள் மேலே நம்பிக்கை இருக்குது. அதை வந்து ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்கன்னா தென் அதுதானே அது அல்டிமேட்லி அதுக்கு தானே எல்லாருமே கஷ்டப்படுறோம். ஸோ அது நடக்கும்னு நாங்கள் நம் நம்புகிறோம்.
என்னோட ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் வேறு. So theatre release first time வரப்போ ஸ்டார்டிங்லேயே இந்த ரெஸ்பான்ஸ் பார்த்து எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன்.
ஆனால் இப்போது Parking ஆஸ்கர் வரைக்கும் போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அண்டு தொடர்ந்து அடுத்தடுத்த ஸ்கிரிப்ட்ஸும் இது ஒரு ஒரு லெவலுக்கு மேலே நம்ம போகிறோம் அப்படின்ற போது அது எந்த அளவுக்கு ப்ரெஷராக இருக்கணும் அடுத்தடுத்த ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுறது?
அப்படிலாம் ஒரு லெவல் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. Level one level two level three அதெல்லாம் இல்லை, அப்படியே போயிட்டே இருக்கோம். மேல் நோக்கி எப்போவுமே எல்லாருக்குமே அதான் ஆசை. யாருமே கீழ் நோக்கி போகணுன்னு யோசிக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக
மேலே போகும்போது அப்படியே இறங்குவோம், அப்படியே இறங்கி இறங்கி. ஸோ அதுதான் பார்க்கிங் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அது ரிலீஸ்க்கு முன்னாடியே எப்படி இந்த படத்துக்கு எனக்கு ஒரு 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 நம்பிக்கை இருக்கோ அதே மாதிரி அந்த படம் ரிலீஸ் ஆகும்போதும் ஒரு ந நம்பிக்கை இருந்தது ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகும்னு.
ஒரு வைப் இருந்ததோ அந்த வைப் இருந்து.
ஸோ அது கரெக்டாக ட்ரான்ஸ்லேட் ஆச்சு ஸ்க்ரீனில், ஆடியன்ஸ் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் ஓடிடி வரும்போது அதர் லாங்குவேஜஸில் லைக் அதர் ஸ்டேட்ஸ்லேருந்து பார்த்து இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆஸ்கார் ரெக்கக்னிஷன் அந்த லைப்ரரியில் அந்த ஸ்க்ரீன் பிளேயோடைய புக்கை வந்து கேட்டு அதுக்கப்புறம் அது அங்கே போய் சேர்ந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு ஒரு லைஃப் டைம் மொமெண்ட் தான் அது. இன்னும் எல்லா படத்துக்கும் நடக்கணும்னு எல்லாருக்குமே ஆசை தான் அது. பட் எந்த படம் அது பண்ணும் அப்படின்றது நமக்கு தெரியாது. பட் லப்பர் பந்தை பொறுத்த வரைக்கும் எமோஷன்ஸாகவும் படமாகவும் இன்னும் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஒரு ரூரல் கேரக்டர் பண்ணுறேன்.
ம்.
ஸ்போர்ட்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஸ்போர்ட் கிரிக்கெட்.
கிரிக்கெட்டர்.
ஸோ அது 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 ஒரு அது ஒரு வைப் ஒன்று கொடுக்கும். ஸோ அது தேட்டரில் பார்க்கும்போது அது இன்னும் I think audience, இப்போ நான் சொல்கிறதோட ஆடியன்ஸ் அதை ஃபீல் பண்ணி அவங்களே அதை சொல்லுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
இல்லை சார், நார்மலாக ஒரு ஸ்போர்ட்ஸ் படம் அப்படின்னும் போது மேக்ஸிமமாக கிரிக்கெட் படம் தான் நம்ம நிறைய பார்க்குறோம். அதுக்கான ரீசன் என்ன? எல்லாரையும் கனெக்ட் பண்ணணும் அப்படின்ற ப்ராசஸாக இல்லை வேறு ஏதாவது அதுக்கு பின்னாடி இருக்கா?
இல்லை, பேசிக்காக கனெக்ட் பண்ணுங்கிற ப்ராசஸ் தான். ஒன்று இப்போ நம்ம வந்து ஒரு படம் பண்ணோன்னா ஒன்று அவுட் ஆஃப் the box ஒன்று பண்ணணும். ஆடியன்ஸும் திங்க் பண்ணவே முடியாமல் எப்பட்றா அப்படின்னு ஒன்று பண்ணணும். இல்லைனா அவங்கள கனெக்ட் பண்ணி விட்டுறணும். இப்போ நைன்டி சிக்ஸ்லாம் எடுத்துக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளாக இருக்கும்.
கண்டிப்பாக.
என் லைஃப்பில் அது எக்ஸாக்டாக அது நடந்திருக்கான்னு அந்த சீக்வன்ஸ் நடக்காது. ஆனால் ஏதோ ஒரு மொமெண்ட்டில் அவன் உள்ளே வந்துட்டான்னா அந்த ஒரு மொமெண்ட் போதும், நம்ம அதுக்கப்புறம் அதை ட்ராவல் பண்ணிடுவோம். ஸோ எனக்கு ஈஸி என்ன இருந்ததுன்னா, நம்ம நாஸ்டாலஜியா இன்னொன்று லைவ் கனெக்ட் பண்ணி விட்ருவோம். நமக்கு இந்த அவுட் ஆஃப் the பாக்ஸ்லாம் என்ன அது வரல, அது நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் இது இருக்கனால சரி ஃபஸ்ட்டு படம் கிரிக்கெட்டு. கிரிக்கெட்னா நீங்கள் யோசிச்சுப்பாங்க, நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண தேவையும் கிடையாது.
கண்டிப்பாக.
இப்போ சிக்ஸ்ன்னு நான் வாயால் சொன்னாலே அவங்களுக்கு தெரியும் அது எதுன்னு. இப்போ மற்ற ஸ்போர்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ரூல்ஸுக்கும் நம்ம சொல்லி புரிய வைக்கணும், அதுக்கு ஒரு சீன்ஸ்லாம் பண்ணணும்.
ஓகே.
கிரிக்கெட்னா நம்ம சொன்னால் அவங்களுக்கு ஆல்ரெடி பாதி சொன்னால் ஃபிஃப்டி நம்ம சொல்லணும், அவங்க புரிஞ்சுப்பாங்கல்ல. ஸோ அது ஒரு ஈஸி டேக்கிங் தான். பட் ஆனால் மறுபடியும் எல்லா இன்டர்வியூ சொல்கிறது தான், கிரிக்கெட் கான்ஃப்ளிக்ட் தான் இது, கிரிக்கெட் படம் கிடையாது.
ஓகே.
இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் தான் இது,
Emotional drama.
ஆமாம் ஆமாம்.
எமோஷ்னல் ட்ராமா தான் இது. ஆக்சுவலாக எமோஷ்னல் ட்ராமா கண்டிப்பாக இதில் நீங்கள் அழுவீங்க, சில இடங்கள் சிரிப்பீங்க, சில இடத்துல நெகிழ்ச்சியாக வெளியில் போவீங்க. அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டு ஒவ்வொருத்தவங்க, இப்போ ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், என் என் கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை மியூசிக் டைரக்டர், அவங்களால என்னென்ன இன்ன டில் டேட் அவங்களால என்ன பெஸ்ட் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஹோப் உங்கள் எல்லாருக்கும் இது பிடிக்கும்.
அதேமாதிரி ஃபன்னும் நிறைய இருக்குது.
ஓ
இவர் இப்போ ரொம்ப சாஃப்டாக பேசுகிறாரு, அதாவது ரொம்ப நீட்டாக பொறுமையாக.
ஆ
பட் இவர் பயங்கரமான கவுண்டர்லாம் போடுவார்.
அப்படி இல்லை.
அந்த கவுண்டர்லாம் படத்தில் வந்து
கொஞ்ச நேரத்தில் வரும், கொஞ்ச நேரத்தில்.
அப்போ எனக்கு தெரிஞ்சு
அந்தந்த கேரக்டர்ஸ் மூலமாக அது வெளியே வரும்.
அப்போ எனக்கு தெரிஞ்சு எல்லா இன்டர்வியூ எனக்கு தெரிஞ்ச எல்லா interview முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாரையும் கலாய்ப்பாரு, அவன் இருக்கானே அப்படின்னு.
இல்லை, அந்த மாதிரி கிடையாது. எது வந்தாலும் நேர்லயே சொல்லுவார்.
அப்படி அது இன்னும் பயமா இருக்கு எனக்கு. மேம், ஃபர்ஸ்ட் வதந்தியில பார்த்தோம், அதுலயே உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருந்தது.
எந்த வதந்தி அது?
அதுவே வதந்தியா இருக்கே, அதுவே வதந்தியா இருக்கே.
ஏகப்பட்ட நாங்கள் ஏகப்பட்ட வதந்தி கேட்டோம்,
பாத்தீங்களா இப்ப வந்துருச்சா?
அவ்வளவுதான், அவர் ஃப்ளோக்கு வந்துட்டாரு.
ஏகப்பட்ட வதந்தி கேட்டோம்.
இப்போ ரீசெண்டாக ஒன்று கேள்விப்பட்டோம். பரவாயில்ல, நீங்கள் நீங்கள்
இல்லை இல்லை இல்லை
சொல்லு சொல்லு
சொல்லுங்க.
ரீசெண்டாக ஆ ரீசெண்டாக கேட்டது வந்து இவர் ரெண்டு படம் டைரக்ட் பண்ணோன்னு.
சொல்லுங்களா.
அது இல்லைங்க, அவருங்க
அவர் அவர் வதந்தி சொல்லலாம், அவங்க வதந்தி.
ஆ சரி, நீங்கள் சொன்னே உங்கள்
பாலை போட வரதுக்குள்ள தடுக்கி விட்டாடி.
இந்தாங்க.
இல்லை, நான் பேசல. என்ன கேட்டீங்க இப்போ?
அதான் வதந்தி ஒரு வெப் சீரிஸ், அது ஒரு நல்ல லான்ச்சா இருந்தது, ஒரு ஹிட்டான ஒரு வெப் சீரிஸாக மாறிச்சு. மறுபடியும் ஹிட்டு படத்துலேயே பண்றோம் அப்படின்னும் போது அந்த லைன் அப்போ ரொம்ப அழகா இருக்குல்ல, அது எல்லாருக்கும் அமையாது. அது தானா
கரெக்ட் தான், கரெக்ட் தான். அது வேற எக்ஸ்ட்ரீம்ல இருக்கு.
இல்ல, ஹிட்டு படம்ன்றது இனிமேதான் தெரியும்.
ஏ ஃபஸ்ட்டு சொல்லுங்க,
அது அண்ணா
ஆ, அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அவர் பெருந்தன்மைக்கு அதை சொல்லிட்டாப்ல.
ஆ, நம்ம பெருந்தன்மை ஒன்று சொல்ல வேணாமா?
ஏ அண்ணா
நம்ம பெருந்த நம்ம தன்னடக்கமா ஒன்று பண்ணணும்ல.
அதான் சாரி, நம்ம தன்னடத்துக்கு ஒன்று சொல்ல வேணாமா?
நான் எனிவே நான் அதுக்கு ரிலேட்டடாக சொல்ல வரல, நான் வேற ஏதோ சொல்ல வந்தேன், இப்போ மறந்துட்டேன்.
அவங்க சம்ம அவங்க சம்மந்தம் தான் பேச போறேன், நீங்க ஏன் குறுக்க வந்தீங்க?
சரி பேசுங்க.
கரெக்ட் தான், அது வேற எக்ஸ்ட்ரீம், இது வேற எக்ஸ்ட்ரீம். அது நடிக்கிறதுக்கு நல்லா லான்ச்சாக இருந்தது அப்படிதான் நான் பார்க்குறேன். இது ஃபீச்சர் ஃபிலிமுக்கு ஆக்சுவலாக ரொம்ப நல்லா லான்ச் என்னை பொறுத்தவரையிலும். ஸோ I'm எனக்கு சாட்டிஸ்ஃபைட்.
அது அது கொஞ்சம் ஒரு சட்டிலான கேரக்டர், இது ஒரு மாதிரி ஜாலியா இருக்க பொண்ணு மாதிரி இருந்துச்சு.
காம்பினேஷனாக இருக்கும், நீங்கள் பார்க்குறப்ப தெரியும். ஜாலி மட்டும் இல்லை, எல்லா ரேஞ்சும் போயிட்டு.
ஓகே, அப்ஸ் அண்ட் டவுன்.
நான் வதந்தியில் வந்து கோவம் மட்டும்தான் எனக்கு இல்லை, அந்த ஒரே மோஷன் தான் அதில் பண்ண முடியல.
ஒரு
இங்கே நிறைய
இல்ல, இதுல வந்து ரேஜான மூமெண்ட்ல ரேஜ் ஆஸ் லைக் ரைஸ் ஆகி பார் அவ்வளவுதான், நான் அவ்வளவுதான் பண்ணுவேன் அப்படின்னு அப்படியும் இருக்கு.
ஓகே,
சாஃப்டா பேசுற மாதிரியும் இருக்கும், லவ்வபுளா பேசுற மாதிரியும் இருக்கும். என்ன நான் பார்க்கும்போது எனக்கு ஒரு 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 ஃபுல் ஆர்க் தெரிஞ்சிச்சு எனக்கு.
ம் ஆமாம், அதான் எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின்
நீங்க கிரிக்கெட் சீன் அப்படி இருக்கா?
Off the camera.
Cricket off camera.
O, off camera. ம்
கேமராமேனை அடிக்காம இருந்தா சரின்றது
அண்டு கிரிக்கெட் விளாடும்போது நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து விளாடுவோம். அது எந்த அளவுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னா, ஏன்னா சீனாக பர்ஃபார்ம் பண்ணுறதுன்றது வேற, அது இத்தனை வருஷமாக பார்த்துருக்கோம், விளையாடி இருக்கோம். அதே ஸ்போர்ட்டை நம்ம வந்து படத்தில் காட்டுற போது அது எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுன்னா.
இல்லை. கிரிக்கெட் வந்து one of the main reasons நான் அந்த படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டது. அது மட்டுமே ரீசன் கிடையாது, one of the main reason.
Okay,
அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஸோ அதான் பிடிச்ச ஸ்போர்ட்டை வந்து ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாகவே, அதாவது கிரிக்கெட் சம்மந்தமாகவே ஒரு ஒரு கேரக்டர், அதுவும் ஒரு கிரிக்கெட்டர் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ இன்னும் என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாகவும் நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா நமக்கு தெரியாத ஸ்போர்ட்டுக்குள்ளே போகும்போது நமக்கு ரொம்ப நம்ம கொஞ்சம் வல்னரபுளாக இருப்போம்.
கண்டிப்பா.
ஸோ தெரிஞ்ச ஸ்போர்ட்டுன்றதுனால அந்த கான்ஃபிடென்ஸ் இருந்தது.
அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஐயா பார்த்துக்கிட்டாரு. அதாவது பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வர்றது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே.
தென் ஒரு சில படங்களை இப்போ மேட்ச் லைவாக ஆடிட்டு அதுக்கப்புறமா வேணுன்ற ஷாட்டை மட்டும் க்ளோஸு மிட்டு அப்படின்ற ரேஞ்சில் ஷூட் பண்ணலாம். இது அப்படி பண்ணீங்களா இல்லை மொத்தமாகவே இது ஒரு பிளேவாகவே பண்ணலாம்?
இல்லை, ஒய்டு ஒயிட் ஷார்ட்ஸ்லாம் போகும்போது உண்மையாகவே இப்போ ஸ்டிச் பால்னால் ஸ்டிச் பால், லப்பர் பந்துனா லப்பர் பந்து, டென்னிஸ் பால் யூஸ் பண்ணல படத்தில், ஏன்னா அதுக்கான யூஸ் இல்லை படத்தில்.
ஒரு ஒரு ஷாட்டை பண்ண லப்பர் பந்து
ஸோ அந்த மாதிரி பண்ணோம். க்ளோஸ்அப்ஸ் வரும்போது இப்போ கேமரா கிட்டே இருக்கும்ல, ஸோ நம்ம வந்து அப்போ அந்த ரிஸ்க் எடுக்க முடியாது.
ஆமாம் எடுக்க முடியும், புரியுது.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சிஜி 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 ஷார்ட்ஸ், அதெல்லாம் சிஜி ஷார்ட்ஸ் தான்.
ஓ சூப்பர்.
பட் I think maximum லைவாக, ஆனால் பார்க்கும்போது லைவாக தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் சிஜின்னு ஒன்று ஏதோ இப்படி குத்தி இப்படி போகிற மாதிரி பால் அப்படிலாம்
ட்ராமா மட்டும் கொஞ்சம் இருக்கும்.
இப்போ நான் நிறைய பார்த்துட்டோம்னா
இருக்காது. அதான் அந்த மாதிரியெல்லாம் இருக்காது, அந்த
ஃபேஸ் கிமிக்ஸ்ன்ற மாதிரிலாம்.
இல்லை, இவன் மேட்ச் ஆடும்போது மேட்ச் ஆடும்போது நீங்கள் கிரிக்கெட்லாம் பார்க்க மாட்டீங்க.
மாதிரியெல்லாம் இருக்காது.
இவங்க இவருக்கும் அவருக்கு என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் மேட்டராக இருக்கும்.
ஓ, இவங்க கான்ஃப்ளிக்ஸ் தான்.
எமோஷன், அவங்களுக்குள்ள என்ன எமோஷன் ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி
இவங்க அவர் ஆமாம், இந்த டீம் மேட்ச் மாதிரியே இருக்காது.
ஓகே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள வார்.
இவர் இவங்க என்னன்னா நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும், இவங்க ரெண்டு பேரும் மாமனார் மருமகன் இவங்க. ஸோ தெரியாமல் ரெண்டு பேரும் ஆடிட்டு இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? பைத்தியக்காரனுங்க ரெண்டு பேரும் ரொம்ப பண்ணிட்டு
இவ்வளவு பிராங்க் சொல்ல
அது அவங்கள சொன்னாங்க.
அந்த மூடு தான் இருக்கும். அதான் நமக்கு ஜா அவங்க சீரியஸாக இருப்பாங்க படத்து ஸ்க்ரீனில், இவங்க நமக்கு அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஜாலியா.
ஆமாம்,
இருடி அடுத்த சீன் இருக்குது உனக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த இந்த படமாகவே அப்படி தான் மூடு இருக்கும் ஃபஸ்ட் ஹாஃப்.
ஆடியன்ஸ்க்கு ஆல்ரெடி ஓப்பன் பண்ணியாச்சுல்ல, இது மாமனார் இது மருமகன் அப்படின்னு, கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுடைய அப்பா அப்படின்னு ஓப்பன் பண்ணி விட்டாச்சு.
ஓகே, மருமகன்.
ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ப்ளே வந்து ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க, நீ எப்போ அவன்கிட்ட மாட்ட போகிற இரு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த ஒரு க்யூரியாசிட்டி மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும் அந்த இதில் ப்ளேயில். ஸோ அதனால தான் கிரிக்கெட்டுங்கிறது கான்ஃப்ளிக்ட் தான் இருக்கும் அந்த இது.
அண்ட் தினேஷனா வரட்டும், கல்யாண் சார் ஆகட்டும், எனக்கு எனக்கு என்னன்னா இவங்க ரெண்டு பேருமே வேற வேற எக்ஸ்ட்ரீம் நான் பாக்குறேன்.
ம்
அவர் வந்து பயங்கர துரு துரு துருத்துன்னு ஒரு எனர்ஜிலே இருப்பாரு.
ஆமாம் ஆமாம், அவர் அப்படி அப்படி ஆ அது எனக்கு தெரில அந்த ஹரிஷ் கல்யாண்.
அண்ணா ரொம்ப சைலண்டா இருப்பாரு. எப்படி இருந்துச்சு அது? இல்ல இல்ல, உள்ள வரும்போது சைலண்டா இருப்பாரு, அதுக்கப்புறமா வேற வைலண்ட் ஆயிடுவாரு அப்படி சொல்றேன்.
ஆ
எங்கெங்கயோ வயலன்ஸ் பண்ணுறீங்க, சிவனேன்னு உட்காந்துட்டு சாமி.
இல்லை, அவர் கொஞ்சம் அவர் துரு துரு துருன்னு அப்படி தான் இருக்கும்.
சாமி சரணம்.
இன்னும் கேரக்டராகவே அதுதான்.
ஓகே.
இவருக்கு வந்து கேரக்டராக சில கேரக்டர்ஸ் ஐடியாலஜியாக இருக்கட்டும், இந்த ஸ்ட்ரீட்மெண்ட் அந்த வயசில் கொஞ்சம் சட்டில் தான் ப்ளே. மற்ற கம்பேரிட்டிவ்லி மற்ற படம் இப்போ நீங்கள் இஸ்பேட் ராஜாவாக இருக்கட்டும், இல்லை பார்க்கிங்கில் இருக்கிறது, இவர் பண்ண படத்துல கொஞ்சம் மீட்டரை மட்டும் மாற்றிருப்போம், கொஞ்சம் சட்டிலாக ஆக்கியிருப்போம்.
ம் ஓகே.
ஆ கொஞ்சம் லவுடாக இருக்கும் அதில், டக்குன்னு கோவப்பட்டா அடிச்சிடும் அந்த மாதிரி.
இல்லை ஆ
இதில் வந்து சரி பார்த்துக்கலாம் அப்படி அந்த ஒரு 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 பாஸ் இருக்கும்.
ஆ அதாவது உடனே டக்கு டக்குன்னுலாம் முடிவு எடுக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பொலைட்டாக தான் இருக்கும்.
ஆனால் எடுத்தால் கரெக்டாக அது யோசிச்சு எடுக்கிறான்ற மாதிரி.
ஆ அது மாதிரி இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் மீட்டரை மட்டும் கம்மி பண்ணியாச்சு இல்லை அவ்வளோ.
என்ன இருந்தாலும் மாமனார் ஆயிட்டாரு.
மீட்டரையும் கம் பண்ணிட்டாரு, தாடியும் கம் பண்ணிட்டாரு அவரு.
ஆ
இல்ல, ரொம்ப சின்ன பையனா இருந்தீங்க.
இதுல
சூப்பரா படத்துல அந்த ட்ரிம் பண்ண கெட்டப்பு, அது இன்னும் ஏஜ்
ஆ பாருங்க.
ஏய் ப்ரோ
<laughs>
இல்லடா, அது சொல்ல
இதுக்கு ஏஐ பண்ணா என்னை கொண்டே விடுவாங்க அந்த மாதிரி. ஏண்டா உனக்கு வயசே அவ்வளோதான் அந்த மாதிரி.
இல்ல, நான் பாக்குறத விட அதுல ஒரு பத்து அந்த ஒரு ஃபீலிங் சொல்றேன்.
ஆமா, இல்ல அது அதுதான் அதுதான் வந்து ஐடியாவாகவே இருந்தது அவருக்கு.
ஓ,
ஆமாம்,
தாடி வந்து எல்லா படத்துலையும் கொஞ்சம் நிறைய தாடி இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாரு.
அரௌண்ட் twenties அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணி தானே ஆகணும் அந்த மாதிரி எல்லாம்.
கண்டிப்பா.
இன்னொன்று மெயினாகவே லுக்காகவே என்னென்னா, எனக்கே ஒரு லாஸ்ட் ஒரு அஞ்சு நான் இவர் கூட ட்ராவல் பண்ணி மூணு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதுக்குள்ளே ஒரு நாலு படம் பண்ணிட்டாப்புல. அதில் எல்லாத்துலையும் நானே எனக்கே ஒரு இதாக இருந்துச்சு, ஏதோ தேவைப்படுது நமக்கே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோல இருக்கிற மாதிரி எல்லா படத்துலயும் ஒரே மாதிரி இருக்கு அப்படி?
ஆ இல்லை இல்லை, அவர் கமிட்மெண்ட் அப்படி மாட்டிக்கிட்டாரு.
கரெக்ட் தான்.
ஒரே நேரத்தில் ஓடி ஓடிக்கிட்டே இருந்தால் அந்த பிரச்சனை இருக்கலாம்.
நாலஞ்சு படம் கமிட் பண்றது,
அப்படின்னா ஓடக்கூடாது, ஒரு இடத்துல நிற்க வைக்கணும்னு சொல்லிட்டு தாடி எடுத்துருங்கன்ட்டு.
இல்ல அதனால தான் பார்க்கிங்ல சரி கண்ணாடி போட்டு அது வேற ஒரு பர்ஸ் ஒரு கொண்டு
லுக்கு பண்ணலாம்.
ஏன்னா இப்போ நம்ம ஒரு படம் கமிட் பண்ணி ரெண்டு இப்போ இந்த டயத்தில் நம்ம வெயிட் பண்ண முடியாது.
வரலான்னு யோசிச்சோம். பட்
ஸோ ஒரே பேரலாக போயிட்டே இருக்கும்போது நான் அதுக்காக வெயிட் பண்ணோம். அவர் பண்ணுறதுனா அப்பயே பண்ணலாம். நான் இல்லை இல்லை வேணாம், நம்ம கொஞ்சம் ஊர் லுக்கு ஊர் படம் அப்படிலாம் சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு வேறு ஒன்று தான் பிளான் பண்ணோம்.
ஓ, சொல்லலாமா?
அது நாங்கள் வரை வரையறதுக்கு நல்ல இல்லை இல்லை ஷேவ்லாம் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
Full clean.
ஷேவு மீசெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு வரைஞ்சி பார்த்தா நல்லா இருந்துச்சு.
Okay. Ah,
ஆனால் நேரில் பார்த்தா அது கரெக்டாக இருக்குமா, கான்ஃபிடென்ட்டாக இருக்காது.
அந்த கேரக்டர் செட் ஆகல.
அதனால சொல்லிட்டு ஓகே அப்படி அந்த ஆனால் அதுக்கு தான் போனோம்.
okay okay.
போயிட்டே இருக்கிறோம் ஆந்த வேலை இதுவே ஓகேன்ட்டோம்.
ஆமா, மகாபலிபுரம் போ மகாபலிபுரம் தான் போக வேண்டியது.
இன்னும் இன்னும் ரெண்டு தடவை ட்ரிம் பண்ணியிருந்தா நான் அந்த ஈஸியார்லேயே நல்ல லொக்கேஷன் கிடச்சதுனால நாங்கள் அங்கேயே நின்ட்டோம். ஸோ அது மாதிரி அமைஞ்சது தான் அது.
அண்ட் காஸ்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தேவதர்ஷினி மேம் ஓவரால் டீமாவே ரொம்ப சூப்பராக இருந்தது.
ம்
அப்புறம் டிஎஸ்கே ப்ரோவாக இருக்கட்டும், எப்படி என்ன காரணங்கள்? ஏன்னா தேவதர்ஷினி மேம் பல வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப சூப்பரான ஒரு ஓகே.
இல்லை, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள வந்து அவங்களுடைய அந்த ஸ்பான்டனிட்டி எனக்கு இந்த தீபாவளி படம்னா ரொம்ப பிடிக்கும். அதில் அதில் ஒரு மதர் சென்னை ஸ்லாங் பேசி அந்த அந்த ஹியூமரோட ஹியூமர்லாம் என்னென்னா, இப்போ நம்ம டேரக்டர் சொல்லிலாம் அவங்களுக்கு அது நம்ம ஸ்க்ரீனில் வர வைக்க முடியாது.
சூப்பராக பண்ணியிருப்பாங்க.
அது நெல்சன் அந்த மாதிரி யாரோ ஒன்று ரெண்டு பேர் தான் அதை பண்ண முடியுமே தவிர அங்கே அவங்களுக்குள்ளேயே இருந்தால் மட்டும்தான் அது. ஏன்னா டைமிங்கு ஹியூமருங்கிறது ஒரு டைமிங். அந்த டயத்துலேருந்து ஒரு செகண்ட் லேட் பண்ணாலும் நமக்கு அது மொக்கையாக மாறிடும், இல்லைன்னா இதை இதாகிடும்.
வேற
ஸோ அதுக்கு வந்து அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட ஹியூமராக இருக்கட்டும், அவங்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ், இந்த வெப்சீரிஸ் கூட ஒன்று பண்ணியிருந்தாங்க, அந்த எல்லாமே அவங்களோட ப ஸோ அவங்கள அவங்க ரோல் சின்னது தான், ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ரொம்ப கம்மி, ஆனால் அதுக்குள்ளே இம்பேக்ட் க்ரியேட் பண்ணணும். அப்போ யார் வேணும் எனக்கு? ஸோ இப்போ அது எனக்கு அந்த இது கூட ட்ரைலர்லேயே அந்த டே பைத்தியம் அப்படின்னு சொல்கிற அந்த மேட்டர்லாம் அந்த விதம் இருக்குல்ல, அது எப்படி வேணாலும் சொல்லியிருக்கலாம்.
அந்த ஸ்லாங் தான், அந்த சொல்ற விதம் தான் இல்லை, அந்த மாடுலேஷன்.
இப்போ டே பைத்தியம் அப்படின்னா, ஆனால் அந்த அதுக்கு அடுத்தது தான் பெரிய விஷயமே வரப்போகுது. அதுக்கு முன்னாடி டே பைத்தியத்துலேயே அந்த சிரிப்பு வர வைக்கிறது இருக்குல்ல, அவங்க ரொம்ப இன்வால்வ்டாக இருந்தாங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கு மொத்தம் நாங்கள் மூணு நாலு நாள் தான் ஷூட் பண்ணோம். பட் அதுக்குள்ளே ஒரு இம்பாக்ட் க்ரியேட் பண்ணுறது எனக்கு ஒரு ஆர்டிஸ்ட். இப்போ அவங்களையும் சரி, காளி வெங்கடண்ணனையும் சரி, இப்போ எனக்கு அது ஒரு கேரக்டருக்கு டக்குன்னு இன்னசென்ட் ஆகணும், பேக் ஸ்டோரிலாம் கிடையாது.
ஓகே.
அவர் மேலே பாவம் பண்ண வர வைக்கிறதுக்கு எங்கிட்ட சீன்ஸ்லாம் கிடையாது. ஆனால் அவரை பார்த்தா பாவப்படணும் முதல் ரெண்டாவது சீக்வன்ஸ்லேருந்து. அப்போ அந்த மாதிரி ஒரு கேஸ்டிங் வேணும். அதுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் தான் தமிழில் இருக்காங்க.
ஸோ அதில் எனக்கு பெட்டராக பட்டது வந்து காளி வெங்கட் அண்ணன். ஸோ அவரை பார்த்தா என்னால் அதை ஈஸியாக ஆடிக்கிட்டு இருந்து எம்பத்தைஸ் பண்ணிட முடியும், சிம்பத்தைஸ் பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒன்று இருந்துச்சு. அதனால் அவங்க கேரக்டர்ஸ். மற்றபடி இப்போ சுவாசிகா, தினேஷ் அண்ணா அதெல்லாம் வந்து ஆசைப்பட்டோம், பட் நடந்துருச்சு, எங்களுக்கு ஒர்க் ஆயிடுச்சு டைம். ஏன்னா கஷ்டம் இல்லை ஒர்க் அவங்கள வா கமிட் பண்ணுறதுக்கு.
வரணும்.
ப்ரோட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு கதை சொன்னேன், அது அப்படியே உடனே இமீடியட்டாக யோசிக்கிறேன் அப்படிலாம் கூட சொல்லல, அன்றைக்கே சொல்லிட்டாரு. இப்போ நான் ஒரு ஒன் ஹவர் கதை சொன்னேன், அன்றைக்கே தெரிஞ்சிடும் அது இவங்க போயிட்டு ஃபோன் பண்ணலாமா இல்லை அப்படின்னு சொல்ல. நான் ப்ரொடக்ஷனில் பேசுகிறேன்னு ம் ப்ரொடக்ஷனில் பேசுகிறேன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை உடனே பவுண்டு கொடுங்க ப்ரோ, எனக்கு பிடிச்சிருக்கு நான் படிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
அப்பயே தெரிஞ்சிடும், சில வேர்டெலாம் தெரிஞ்சிடும் அந்த ஓகே. அதே மாதிரி அது மாதிரி இவங்களுக்கிட்டையும் அதுதான், இவங்க அங்கேயே சொல்லிட்டு பவுண்ட், இவங்களும் பவுண்டு கேட்டாங்க.
அவங்க வதந்தி டைம்லேயே சொன்னாங்க. அந்த வதந்தியோட இன்டர்வியூ அவங்க மறந்துட்டு இருப்பாங்க, நமக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆ
அப்போ சொன்னாங்க, நான் கேட்டிருந்தேன் என்ன மேம் அடுத்து என்ன பண்ணணும், அப்போ ஏதோ சொன்னாங்க ஒன்று ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு.
ம்
வதந்தி இன்டர்வியூ இல்லையா?
ஆமாங்க.
வதந்தி இன்டர்வியூலாம் எப்பயோ முடிச்சது. அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் இந்த படமே வந்தது.
அப்படிங்களா? ஆனா நீங்க அந்த இன்டர்வியூ சொல்லியிருப்பீங்க, அந்த இன்டர்வியூலயே இருக்கும் அது.
இன்டர்வியூவில் சொன்னேன் நான் சத்
ஆமா, இந்த மாதிரி ஒரு படத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த படமா எனக்கு தெரியல.
இந்த படம் இல்லை, அப்போ வேற படமா இருந்திருக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரே ஒரு படம் தான் நடந்ததுனால இந்த படமாக ஆகி போச்சு அது. அதுவும் ஒரு அதுவும் ஒரு வதந்தி.
ஓகே, ஆமா இந்த படம் தான். ரொம்ப நேரமா நீங்க மைக் இல்லாம பேசி
அப்பா இல்லைங்க, நம்ம வாய்ஸ் கொஞ்சம் பெருசுன்றதுனால அண்ணன் பக்கத்துல நிறைய அது பிக்கப் ஆயிடும். அண்ட் இதுல சியான் ரோல்டன் மியூசிக் பண்ணியிருக்காரு.
ம்
ஆஹ் தொடர்ந்து அவருடைய சாங்ஸ் தொடர்ந்து ஹிட் ஆகிட்டே வருது. எப்படி இருந்துச்சுன்னா அந்த ஒரு வைப்பு?
இல்லை, ஷான் தான் பண்ணுறேன்னு சொல்லும்போது கன்ஃபார்ம்டாக இந்த ஸ்கிரிப்டுக்கும் இந்த சப்ஜெக்ட்டுக்கும் இந்த விஷயத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ப்ளஸ் பிஜிஎம் ரொம்ப
முக்கியம்.
லைக் ரொம்ப முக்கியமான ஒரு இது இல்லை. ஸோ அது வந்து கண்டிப்பாக அவர் கொடுத்துருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அண்ட் படத்தில் ஆக்சுவலி ரெண்டு சாங் தான், ஒரு லவ் மாண்டாஜ் அண்ட் செகண்ட் ஹாஃபில் ஆசை உறவேன்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரு பாட்டு, ஒரு பேத்தாஸ் மாதிரி. ஸோ அதுவுமே சில்லாஞ்சிருக்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டியூன் அனுப்பினோடனே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன் நான். ஃபஸ்ட்டு கேட்டது யார் பாடுறாங்க, அது சூப்பராக இருக்குது, லிரிக்ஸாக இருக்கட்டும் டியூனாக இருக்கட்டும் சூப்பராக இருக்குன்னு ஷான்ட்டையும் பேசினோம். அதுக்கப்புறம் தான் பிரதீப் பாடினார். ஸோ அவங்க அவர் பாடின அவங்களும் சிவாங்கியும் பா பாடியிருக்காங்க. அதே மாதிரி ஆசை உறவே அது வந்து ஒரு pathos. So Sean Roldan voice அவர்
அவர் பண்ணாதான்
பேத்தாஸ் புகழ்.
அவருக்கான ஒரு ஸ்பேஸ் அது.
ஆமாம், பேத்தாஸ் புகழ் சான்றோடு
ஸோ பேத்தாஸ் புகழ் சான் பிபி ஷான் ரோல்டன் ஆவோ.
அந்த மாதிரி ஆயிட்டாப்புல அவரு.
ஸோ அது ஷான் ரோல்டன் வந்து படத்துக்கு ஒரு பெரிய ஒரு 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 பேக் போன். ஏன்னா படம் வந்து ஒரு ரொம்ப ரூட்டடாக கொஞ்சம் லைவாக ஒரு ஒரு அப்படி இருக்கும். ஸோ அதுக்கு மியூசிக் வந்து கமர்ஷியலாக போட்டால் தான் அது வேற ஒரு எலிவேஷன் கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப you know like ரொம்ப ஒரு ஒரு ஆர்ட் கைண்ட் ஆஃப் ஃபிலிம் ஆகிடும். ஆனால் மியூசிக்கில் வந்து அவர் ரொம்ப ஒரு கமர்ஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
கமர்ஷியல் ஃபீல்.
So the movie will feel, இந்த மூவியோட look and feel will be ஒரு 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 பெரிய படத்துக்கான ஒரு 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 ஸ்கோர் அண்ட் ஒரு அப்பியரன்ஸ் இருக்கும் அதில்.
கிராண்டியராக இருக்கும். இப்போ ஸ்க்ரீனில் ஒரு நூறு பேர் தான் இருப்பாங்க, அது ஒரு ஐநூறு பேராக காமிச்சிருக்காப்புல அவர்.
ஆமாம்,
அந்த அந்த மாதிரி அந்த அந்த மியூசிக்கோட எலிவேஷன்ஸ் பார்க்கும்போது ஒரு பெரிய படம் பார்க்குற அந்த ஒரு ஃபீல் இருக்கும்.
அவரோட ட்ரம்பட்னால அதான் அதான் சொல்கிறேன்.
மேட்ச்சு போர்ஷன்ஸ் எல்லாம் பயங்கரமான ஒர்க்கு.
ஏன்னா அது கிரிக்கெட்டு மேட்ச்லாம் வரும்போது அவர் சொல்கிற மாதிரி அது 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 எலிவேட், அது மியூசிக்கில் எலிவேட் பண்ணும்போது அந்த சீனுடைய வேல்யூவே இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏறும். ஸோ அதெல்லாம் வந்து I think Shawn வந்து Like he has killed it.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
அண்ட் சினிமாட்டோகிராஃபர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த கலர் டோன்லாம் எப்படி அதை பிச் பண்ணீங்க, இதுதான் வேணும், உங்க- உங்களுக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் இருந்ததா?
இல்லை, கலர் டோன் அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஓகே.
நான் அதான் சொல்லலாம், இப்போ நம்ம நம்ம எதில் ஸ்ட்ராங்கோ அதில் மட்டும் தான் நான் தலையிடுவேன். நான் வந்து எல்லாத்துலேயும்லாம் போயிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா அதுக்கு தான் அவங்களுக்கு அவங்க ஒர்க்கு, அதுக்கு தான் பே பண்ணுறோம், அதுதான் அவங்க கமிட் பண்ணுறோம். எல்லா அவங்கள கமிட் பண்ணிட்டு என்ன எனக்கு பிடிச்சதை பண்ண சொல்கிறதுக்கு நான் அவங்கள கமிட் பண்ணலை. மியூசிக் டேரக்டராக இருந்தாலும் சரி, மற்ற டெக்னீஷியனாக இருந்தாலும் ஏன் சூஸ் பண்ணுறோம், அவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு தானே. ஸோ ஸ்பேஸ் கொடுத்துறோம். எங்கேயாவது நம்ம இதுலேருந்து கொஞ்சம் கன்விக்ஷன்லேருந்து இல்லை வேறு ஏதோ மாறுச்சுன்னா சொல்லுவோம். அது பட் அது அது நம்மளை விட பெட்டராக இருக்குன்னு நமக்கு புரிய வச்சிட்டாங்கன்னா ஓகே, நாம் அப்படியே போய்டும். ஸோ விஷுவலாக இருக்கட்டும் இல்லை ஷார்ட் வைஸ் அதெல்லாமே அவருடைய ஒர்க்கு தான். லவ் டுடே பண்ணியிருக்காரு. ஸோ செட்டில் அவர் என்னை விட ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒருத்தர் கூட. ஸோ அவர் சொல்லும்போது நம்ம ஓப்பனாக இருந்துக்கிறது பெட்டர் தானே. எண்ட் ஆஃப் the டே நமக்கு தானே வரப்போகுது.
கண்டிப்பா.
அதனால் வேலை கம்மி, இது அதிகம், பலன் அதிகம் மாதிரி அவரோட ஒர்க்கு தான் அது.
பலன் அதிகம்.
கேமராமேன் அவர் லவ் டுடே, மகாராஜா, அவர் பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா நோட்டபுள் ஒர்க்காக பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப அங்கே நமக்கு எடிட்டாக இருக்கட்டும், மியூசிக், ஷான் ஷான்ட்டெல்லாம் போயிட்டு நம்ம என்ன மியூசிக் பற்றி என்னத்தை பேசுறது சொல்லுங்கள். அதனால் ஒன்றுமே இல்லை, எல்லா டெக்னீஷியனும் அவங்கவுங்க ஒர்க்கை ஆக்சுவலாக நினச்சதை விட பெட்டராக தான் வந்திருக்கு. ஏன்னா என்ன தான் இப்போ பாட்டு எல்லாம் நல்ல மியூசிக் டைரக்டர் எல்லாம் கூட ஒர்க் பண்ணாலும் அந்த பாட்டு ஹிட் ஆகிறது இருக்குல்ல, அது ஒரு மேஜிக் தான்.
ஆமா.
சில பாட்டெலாம் ம் ஆ மோ மோகன் ராஜாவோட ஒர்க் வந்து ப பயங்கரமான ஒர்க்.
அந்த ஃபர்ஸ்ட் சாங் மோகன் ராஜா சாரோட லிரிக்ஸும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
மோகன் ராஜாட்ட வந்து என்னென்னா நான் சொல்லிட்டேன், நீங்கள் சினிமா தனமாக எழுதக்கூடாது, கலோக்கியில் தான் பேசும்போது என்ன வரணுமோ அந்த மாதிரி தான் வரணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
நான் எனக்கு இந்த எது உவகை இதெல்லாம் அந்த மாதிரிலாம் வரக்கூடாது, யதார்த்தமாக இருக்கணும், ரொம்ப ஈஸியான வேர்டாக சூஸ். அவர் அதில் ரொம்ப பெஸ்ட்டு. அவரோட ஒர்க் நான் ஆரம்பத்துலேருந்து கனவே கலையாது அந்த சாங் இது சொல்கிறேன், டேவிட்லேருந்தே நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். ஸோ அப்போ அவரோட கனவுலையும் என் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட ஒர்க்கும் ரொம்ப நல்ல ஒர்க்கு, அவருக்கும் நல்ல ஒரு நேம் வரணும். இந்த இதுக்கு அவருக்கு ஆல்ரெடி நேம் இருக்குது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போகணும். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இது அடுத்த ஸ்டேஜ் கொடுக்கணுங்கிறது என்னுடைய விஷ்.
டைலாக் ரைட்டரா இருக்கும்போது நம்ம ஒரு சீனா நம்ம இன்னும் அந்த டைலாக்ல எப்படி அடுத்த ரேஞ்சு பண்றோம் அப்படின்னு.
ஆ அது என்னென்னா, அப்போ ரெண்டு படம் நான் அங்கே ஒர்க் பண்ணப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, டயலாகுக்குன்னு ஆக்சுவலாக எனக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் டயலாக் மட்டும் தனியாக தெரியுதுல்ல, அதுவே எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது.
ஓகே.
எப்பயுமே அது ஒரு கான்வர்சேஷனு ஸ்க்ரீன் பிளேவோட தான் இருக்குது, ஸ்க்ரீன் பிளேவோட சம்மந்தப்பட்டிருக்கணும்.
ஓகே.
தனியாக டயலாக் தெரியுது அப்படிங்கிற ஒன்று இருக்குல்ல, அது வந்து கமர்ஷியல் படங்களுக்கு மற்ற படங்களுக்கு ஓகே. இப்போ விஜய் சார் மாதிரியான ஒரு படத்துக்கு அவருடைய அவரோட ஆடியன்ஸ்க்கு தேவைப்படும். இப்போ ஒரு லைவான நாங்கள் படம் பண்ணும்போது டயலாக் தனியாக தெரியக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கான்சியஸாக இருப்பேன்.
ஓகே.
இப்போ நீங்கள் நானும் பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பேசுவோமோ, எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிற இன்ட்ரெஸ்டிங் கான்வர்சேஷன்ஸ் வேறு, பஞ்சு அதெல்லாம் இருக்குல்ல, அதை முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ அவாய்ட் பண்ணணும்னா அடுத்தடுத்த படங்களில் நான் அதான் ட்ரை பண்ணுவேன்.
அந்த ஃபீல்.
சினிமா தனங்களை ஒழிச்சிட்டு எவ்வளோ எவ்வளோ லைவாக போகலாம், எவ்வளோ எவ்வளோ ரூட்டடாக இருக்கிறது தான் பெட்டர். இது நான் பேசுவோம், இந்த மாதிரி நம்ம பேசுவோம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி இந்த இதில் இருக்கிற இந்த இதெல்லாம் ஊ ஊருக்கு நல்லவனாக இருக்கிறவங்களாம் வீட்டுக்கு நல்லவனாக இருக்க மாட்டாங்கிறது எங்கள் அம்மா அடிக்கடி சொல்கிற வேர்டு. அது ஒரு திறமைக்காரன் இன்னொரு திறமைக்காரனை ஒத்துக்க மாட்டாங்கிறது எல்லா ஃபீல்டுலேயும் நடக்கிற ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ இது மாதிரி இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. ஆக்சுவலாக இந்த டயலாக்லாம் நான் சொந்தக்காரன் கிடையாது, நான் கேட்டவன் தான், எங்கேயோ கேட்டிருக்கேன். அதை லைட்டாக ஃப்ரேஸ் மாற்றி நான் யூஸ் பண்ணுவேனே தவிர அது என்னுடைய இது கிடையாது. கான்வர்சேஷனில் நான் அவ்வளோ நான் ரொம்ப பர்டிகுலராக இருப்பேன். எனக்கு வந்து தனியாக தெரியக்கூடாது ஒரு சீன். அந்த சீனில் இந்த டயலாக் சூப்பர்னு சொன்னால் அது என்னோடய ரைட்டிங்கில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எமோஷன்ஸ் டயலாகில் இல்லை, அங்கே உள்ளே இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது ஓகே, அது அது போக போக கம்மி இல்லை.
அது வந்து இந்த குட் வே சொல்கிறேன்.
ம், நெஞ்சுக்கு நீதியில் தனியாக மென்ஷன் பண்ணாங்க, ஓகே இல்லைன்னு சொல்ல. ஆனால் எனக்கு அடுத்தடுத்த படங்கள் நான் அதான் ஒரு லைவாக
இல்லை, எனக்கு அது என்ன எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, இப்போ அந்த சீனாக பார்க்கும்போது அந்த டைலாக்னால தான் அந்த சீனே பயங்கரமான மாதிரி இருந்துச்சு.
ஆ அதுதான் சொல்கிறேன்.
நெஞ்சுக்கு நீதியாக இருக்கும்.
அது அது
நீங்கள் சொல்றது
அது ஒன்றுமே இல்லை, அது அதுக்கு முன்னாடியே நம்ம அவர் பதில் சொல்லிட்டாரு.
ஆ
டயலாக் சிம்பிள் தான், அவங்க சொல்கிற விதம்ன்றனால தான் அது I think அப்படி எலிவேட் ஆகுதுன்னு.
ம் இப்போ ஐஎம் வெயிட்டிங்கை எல்லாராலையும் மீமாக மாற்றிட முடியாது, பவர்ஃபுல்லாக மாற்றிட முடியாதுல்ல.
அப்படி சொல்ல முடியாது கண்டிப்பா.
அது மாதிரி தான் அது.
அதுவும் ஒரு நாலு படத்துக்கும் அதே இதுனா
ம் அதான் சொல்கிறேன். அந்த ஐஎம் வெயிட்டிங் யார் சொல்கிறாங்க, எந்த சுச்சுவேஷனில் சொல்கிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு தடவை நூறு தடவை அதெல்லாம் வந்து வேறு யாராவது சொல்லியிருந்தா எப்பிக் ஆயிருக்கா அதில்.
சிரிச்சிருவாங்க.
ஸோ அந்த மாதிரி தான் அந்த இது எல்லாமே.
கரெக்ட்,
அண்டு ஃபைனலாக படம் பார்த்து முடிச்சதுக்குமா ஆடியன்ஸ்க்கு இது என்ன மாதிரியான ஒரு படமாக ஒர்க் அவுட் ஆகும்?
அது அவங்க சொல்லட்டுமே.
ஆ
அதான் ட்ரைலரில் தெரியாத நான் எப்படி ஒரு வார்த்தையில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் தான் சொல்ல, என்டர்டெயினான படம், அதுக்கு மட்டும் நாங்கள் சொல்லுவோம்.
ஆமாம், என்டர்டெய்னிங்கான film.
நீங்கள் கொடுத்த காசுக்கும் ம் சினிமா என்டர்டெய்னிங்
At the end of the day அதுதானே நமக்கு.
ஆடியன்ஸ் தேட்டரில் வராங்க.
மீடியா தாங்க, என்டர்டெய்னிங் தான். உள்ளே வந்தீங்கன்னா உங்களை என்டர்டெயின் பண்ணணும். ஒரு ரெண்டரை மணி நேரம், ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எந்த கேரக்டரை ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த கேரக்டருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுனோ இல்லை அந்த கேரக்டர் நல்லா இருக்கணும் உங்களை நம்ப தோண வைக்கணும்ல, அது முடிஞ்ச அளவுக்கு இந்த படம் பண்ணணும். இவனுக்கு அந்த லவ் சேர்ந்துடணும், இவரை வந்து அந்த பொண்ணு இவர்கிட்ட ஒழுங்காக பேசிடணும், அப்பாவும் பொண்ணுக்குள்ள இருக்கிற பிரச்சனை கா கொஞ்சம் சி பாவம் அந்த பையன் அந்த அந்த ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு மொமெண்ட் உங்களுக்கு தோணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்குள்ளே வந்துடுவீங்கிறத நான் நம்புகிறேன். அந்த மாதிரி
ஆனால் அடுத்தடுத்த லைன் அப்ஸ் உங்களுக்கு ஆமாம் இது இருக்கு.
ஆ சரி, அடுத்தது டீசல் ரெடி ஆகிட்டுருக்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அது ஆக்ஷன் மூவி, ஒரு ஒரு கண்டென்ட் பேஸ் பண்ண ஒரு ஆக்ஷன் மூவி, ப்ராப்பர் ஆக்ஷன் என்டர்டெய்னராக இருக்கும். அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு லவ் ஸ்டோரி, விக்னராஜன் அப்படின்ற டைரக்டரோட. ஸோ தான் Parking டூ
Parking டூனா அதுவும் சொல்லியிருந்தேன்.
பண்ணுறாங்க, இவர் தெரியல
அது இல்லை இல்லை
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
என் என் என்னை விட்டு ராம் பண்ணிட்டாப்புலனா
நியூஸ்லாம் நிறைய வந்தது, அதான் கேட்டேன்.
ஆமாம்,
அப்படின்ற. இல்லை இல்லை அப்படி இல்லை, ராம் எழுதிட்டு இருக்காரு ஸ்கிரிப்டு.
அப்புறம் இவரை விட்டு நான் லப்பர் பந்து டூ பண்ணிடுவேன்.
ஸோ அப்போ உங்களுக்கும் ராமுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு, உங்களுக்கும் ராமுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு. ஸோ அப்போ பே இது போடுறாரு அவர் பார்த்தீங்களா.
சொல்லிட்டாரு.
Parking டூனா அது எக்ஸாக்டாக அப்படி இல்லை, பட் ராம் அவர் எழுதிட்டு இருக்காரு on the same line but different kind of ஒரு கான்செப்ட் இந்த மாதிரி, பட் இதே கதை கிடையாது.
ஓகே,
ஸோ அது எழுதி முடிச்சதுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம்.
புரியுது. சூப்பர். வெயிட்டிங் மேம், உங்களுக்கு
என்னோட
இந்த லைனர்
அடுத்து லைன் அப் என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
இல்லை, அடுத்து இன்னும் எதுவும் சைன் பண்ணல. இந்த ரிலீஸ்க்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் பார்ப்போம். நல்லா அமையணும், நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக டெஃபினட்டா, இதுல என்ன டவுட்டே இல்லையே. அழகா இருக்கீங்க, நல்ல நல்ல படம் பண்றீங்க, இதுக்கப்புறம் பெரிய ஹீரோ.
ப்ரோ வாங்க நம்ம
வாங்க வாங்க
சும்மா அதுக்குள்ளே எப்படி சூப்பர்.
வாங்க போகலாம். டன், ஓகேல.
தலையில் எண்ணெயெல்லாம் தடவி நடிக்க இன்னும் அழகழகா அழகா என்ன ப்ரோ ஏதோ பண்ணுவோம்.
சூப்பர்ண்ணா. எல்லாருமே படத்தோட சக்ஸஸ் மீட்ல மீட் பண்றோம். நன்றி.
நன்றி, thank you,
நன்றி, நன்றி, நன்றி.
Thank you.
thank you.